ஏழை பொண்ணு அனாமிகா வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தா. யாரும் தன்னோட வீட்டுக்கு வரா மாதிரி தெரியல அவளுக்கு. வீட்ல அத்தை மாமா இல்ல, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. இதான் நல்ல சந்தர்ப்பம். என்ன ஏமாத்திட்டு இருக்க என் புருஷனை நிக்க வச்சு கேள்வி கேக்குறேன் அப்படின்னு கதவை சாத்துனா. அப்ப ரமேஷ் தன்னோட பெட்ரூம்ல சந்தோஷமா போன்ல பேசிக்கிட்டு இருந்தான். ஆவேசமா அனாமிகா பெட்ரூம்க்கு வந்து ரமேஷோட போனை புடுங்கி தரையில தூக்கி போட்டான். அந்த போனோட ஸ்கிரீன் உடைஞ்சிருச்சு. ரமேஷ் கோபமா அனாமிகாவை அடிக்கிறதுக்கு கைய ஓங்குனான். ஏன் நிறுத்திட்டீங்க? அடிங்க, ரெண்டு கையிலயும் அடிங்க, ஒரு கை மட்டும் போதாது. உங்க ஆவேசம் கோபம் அடங்கலன்னா பெல்ட்ட கொண்டு வந்து அடிங்க, இல்ல கட்டை எடுத்துட்டு வந்து அடிங்க. எதால அடிச்சா உங்க கோபம் ஆவேசம் குறையுமோ அதால அடிங்க. மனசுல பட்ட அடியையே நான் தாங்கிக்கிட்டு இருக்கேன். கேவலம் இந்த கையால அடிக்கிறது தானே, தாங்கிக்கிறேன்.
ச்சே! உன்னை பார்த்தாலே அருவருப்பா இருக்கு அனாமிகா.
ஏன் இருக்காது? இருக்கும் இருக்கும். எந்த வேலையும் செய்யாம எப்ப பார்த்தாலும் போன்ல பேசிக்கிட்டு சேட் பண்ணிக்கிட்டு மூணு வேளையும் வயிறார சாப்பிட்டுக்கிட்டு வெட்டியா திரிஞ்சுகிட்டு இருக்க உங்கள காய்கறி வித்து காப்பாத்திக்கிட்டு இருக்கேன்ல, என் மேல உங்களுக்கு அருவருப்பும் வரும், எல்லாமே வரும்.
என் இஷ்டப்படி தான் நான் இருப்பேன். நான் ஒன்னும் உன் காசுல உட்கார்ந்து சாப்பிடல.
அப்படின்னு சொன்னதும் அனாமிகா முறைச்சா.
நான் எங்க அம்மா அப்பா காசுல சாப்பிடுறேன். மரியாதையா இந்த இடத்த விட்டு போயிடு அனாமிகா. உன்கிட்ட குடும்பம் நடத்த மட்டும் இல்ல, உன்னை பாக்கறதுக்கு கூட எனக்கு இஷ்டம் இல்ல.
மத்த பொண்ணுங்களோட மயக்கத்துல இருக்கீங்கல்ல, இப்ப அப்படிதான் தோணும்.
இங்க இருக்கறது உனக்கு பிரச்சனையா இருந்தா உன் குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு போ.
எங்கேயும் போமாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன். உங்கள தினமும் நான் கேள்வி கேட்பேன்.
அனாமிகா, என் ஃபோனை உடைச்சதுல கூட எனக்கு பிரச்சனை இல்ல. என்னையும் அஞ்சலியும் பிரிக்க நினைக்கிற பாரு. கிளம்பு, போய் இதே மாதிரி காய்கறி வித்து குழந்தைங்கள பாத்துக்கிட்டு உன் வாழ்க்கைய நடத்திக்கோ.
மனசார காதலிச்சு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு பணக்காரி அஞ்சலி பின்னாடி சுத்துறீங்க. அந்த பொண்ணுக்கு என்னைக்காவது ஒரு நாள் நீ ஏழைங்கிற விஷயம் தெரிய வரும். அப்ப அவ உன்னை தூக்கி போட்டுட்டு வேற ஒருத்தனோட போவா பாரு.
பாக்கலாம் பாக்கலாம், அஞ்சலி என்ன விட்டு போறாளா இல்ல நான் உன்னை விட்டு போறேனான்னு. காலம் எல்லாத்தையும் நிர்ணயிக்கும். நான் பணக்காரன், நீ ஏழை.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான். அனாமிகா அழ ஆரம்பிச்சா. ரமேஷ் டவுன்ல ஒரு பணக்கார வீட்ல ரிச் அஞ்சலியோட உட்காந்துக்கிட்டு அன்பா பேசிக்கிட்டு இருந்தான். இப்படியே நாட்கள் போச்சு. அனாமிகா ஸ்ட்ராங்கா இருந்தாலும் வீட்டு வேலை, சமையல் வேலைய செஞ்சுக்கிட்டு காய்கறி விக்க அவ்வளவா போகாதத சாரதா, பிரசாத், குழந்தைங்க எல்லாரும் கவனிக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் தோட்டத்துல பூச்செடிகளுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்த பிரசாத் கிட்ட சாரதா வந்தாங்க. என்னங்க, செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்துனது போதும், உடனே என் கூட கிளம்பி வாங்க.
எங்கன்னு சொல்லாம திடுதிப்புன்னு வர சொன்னா என்ன அர்த்தம்? கண் காணாத தேசத்துல கொண்டு போய் விட்டுட்டு வர போறியா?
இப்படி பேசும்போது தான் எனக்கு உடம்பெல்லாம் எரியுது. உங்களை கண்காணாத தேசத்துல விடவா? தினமும் கடவுளுக்கு விளக்கு ஏத்தி என் தாலி 100 வருஷம் நிலைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். எப்படி பேசுறீங்க நீங்க?
அப்ப என்ன வேற எங்க கூட்டிட்டு போற?
நம்ம மருமகளை கையும் களவுமா புடிக்க.
என்ன பேசிக்கிட்டு இருக்க சாரதா? அவள கையும் களவுமா புடிக்கறதென்ன? நம்ம மருமக அனாமிகா காய்கறி விக்க தானே போனா?
ஆமா, காய்கறி விக்க தான் போனா. ஆனா எங்கெங்க விக்கறாளோ, எவ்வளவுக்கு விக்கறாளோன்னு தெரிஞ்சுக்கணும். தினமும் கம்மியான பணம் தான் கொண்டு வரா. எதையோ இழந்த மாதிரி சோகமா இருக்கா. எவ்ளோ கேட்டாலும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா.
உன் உத்தேசம் என்ன சாரதா?
மருமக ஏதோ தப்பு பண்றாங்க. அத கேட்ட உடனேயே பிரசாத்துக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு.
இவ்ளோ நாள் உன்ன அடிச்சதில்ல, இப்போ அடிச்சா நல்லா இருக்காதேன்னு பாக்கறேன்.
மருமகள பத்தி நான் தப்பா பேசுறேன்னதும் உங்களுக்கு கோவம் வருதுல்ல?
நீ பேசுற பேச்சுக்கு கோவம் வராம வேற என்ன வரும்னு நினைக்கற?
இங்க பாருங்க, எனக்கு வந்தது சந்தேகம் தான். அதனால தான் அவள ஃபாலோ பண்ணி பார்க்கணும்னு சொல்றேன். அவ மேல சந்தேகம் வர்றதுனால எனக்கு அது தப்பா தெரியுது. அதனால தான் உங்களையும் நான் கூட வாங்கன்னு கூப்பிடுறேன்.
சரி, நானும் வரேன். உன்னோட சந்தேகம் பொய்யுங்கறத நிரூபிக்கிறதுக்கு வரேன்.
அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி போனாங்க. அனாமிகா ரோட்ல ஒரு சிமெண்ட் பெஞ்ச்ல உட்காந்துக்கிட்டு காய்கறி கூடையோட சோகமா இருந்தா. இவர் என்ன ஏமாத்துற விஷயத்த அத்தை மாமா கிட்ட சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சாரதாவும் பிரசாதும் வந்தாங்க. அவங்கள பார்த்து எழுந்திருச்சு நின்னா. என்ன ஆச்சுமா, காய்கறிய விக்காம இங்க என்ன பண்ற?
இங்க பாரும்மா மருமகளே, ரொம்ப நாளா நான் உன்ன கவனிச்சுட்டு தான் இருக்கேன். முன்னாடி மாதிரி இல்லவே இல்ல. எதையோ இழந்தா மாதிரி இருக்க, சோகமா இருக்க. அத உனக்குள்ளயே வச்சுக்காம என்ன நடந்ததுன்னு சொல்லுமா.
சொல்றது என்ன மாமா, உங்க கண்ணாலே காட்டுறேன் வாங்க. அனாமிகா காய்கறி கூடைய தலையில வச்சுக்கிட்டு ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்தா. அவ பின்னாடி சாரதாவும் பிரசாதும் நடந்து போனாங்க. மூணு பேரும் சேர்ந்து ஒரு வீட்டுக்கு வந்தாங்க. அனாமிகா காலிங் பெல்ல அடிச்சா. மாடர்னா இருந்த அஞ்சலி கதவை திறந்தா. மேடம், காய்கறி கொண்டு வந்திருக்கேன். ரமேஷ், பணத்தை எடுத்துட்டு வா. அத கேட்ட உடனேயே பனியன் லுங்கில இருந்த ரமேஷ் பணத்தை எடுத்துக்கிட்டு வந்தான். சாரதாவும் பிரசாதும் தங்களோட பையன் இந்த மாதிரி ஒரு கோலத்துல இருக்கிறத பார்த்து ஷாக் ஆனாங்க. ரமேஷ் அவங்கள பார்த்து எதுவும் பேசாம கோபமா அனாமிகாவை பார்த்தான். அனாமிகா கண்ணீர் விட்டா. பணத்தை வாங்கிக்கோ. அனாமிகா அந்த பணத்தை வாங்கிக்கிட்டா. இவங்க யாரு? என் அத்தை மாமாங்க, ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. இப்பதான் பஸ்ல இருந்து இறங்குனாங்க. உங்களுக்கு காய்கறிய கொடுத்துட்டு கூட்டிட்டு போலான்னு வந்தேன். சரி சரி, காய்கறி கொடுத்துட்டல, நீ கிளம்பு. அனாமிகா காய்கறி கூடைய தலை மேல வச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனா. அவ பின்னாடியே சாரதாவும் பிரசாதும் மௌனமா நடந்து வந்தாங்க. ரமேஷ் கிட்ட அஞ்சலி சொன்னா, ரமேஷ், நான் பப்புக்கு போயிட்டு வரேன், நீ ரெடியாகி ஆபீஸ் போ.
சரி அஞ்சலி.
அஞ்சலி ஹேண்ட்பேக்க மாட்டிக்கிட்டு கிளம்பிட்டா. வீட்டுக்கிட்ட சாரதா அனாமிகா கிட்ட, இவ்ளோ நடந்திருக்கு, எங்க கிட்ட ஏன் நீ முன்னாடியே சொல்லல? அதான் இப்ப காமிச்சிட்டேன்ல அத்த. அவரு வீட்டுக்கு வந்தா என்ன பண்ண போறீங்க? என்ன பண்றோமா? அவன் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றோன்னு நீயே பாரு.
அத்த, மாமா, என்ன நடந்தாலும் சரி, என் எதிர்ல அவர அடிக்கவோ திட்டவோ கூடாது. அதை என்னால தாங்க முடியாது.
நீ ஒன்னும் பயப்படாதம்மா. உன் முன்னாடி எதுவுமே பண்ண மாட்டோம். எப்படி புத்தி சொல்லணும்னு எங்களுக்கு தெரியும். நீ மட்டும் நாங்க சொல்றதுக்கெல்லாம் சரின்னு சொல்லு.
என் குடும்பத்த காப்பாத்துறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் மாமா. கொஞ்ச நேரம் கழிச்சு ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். இங்க பாருடா, இதெல்லாம் நீ ஏன் பண்ணேன்னு உன்ன நாங்க கேட்க போறதில்ல.
உனக்கு புடிச்ச மாதிரி நீ வாழற, தப்பில்லப்பா. எங்களுக்கு புடிச்ச மாதிரி எங்க மருமக வாழ்க்கையையும் மாத்தலான்னு இருக்கோம். அது கூட தப்பில்லையேடா கண்ணா. ஒன்னும் தப்பு இல்லப்பா.
அதனால தான்டா நீ விவாகரத்து கொடுத்துட்டேனா எங்க மருமகளுக்கு வேற கல்யாணம் பண்றோம். பிரசாதும் சாரதாவும் அப்படி சொன்னதும் அனாமிகா ஷாக் ஆயிட்டா. அத்த, அது மருமகளே, உன் கஷ்டம் எங்களுக்கு புரியுது. நீ விவாகரத்து கொடுத்தா நீயும் உன் புள்ளைங்களும் வாழறதுக்கு உண்டான பணத்தை இவன் தான் தரணும். கோர்ட்டுல தீர்ப்பு கூட உனக்கு சாதகமா தான் வரும். நீ கவலைப்படாதம்மா. உங்க இஷ்டம் அத்த.
சரிப்பா, விவாகரத்து தரேன். அவளும் அவ குழந்தைங்களும் வாழறதுக்குண்டான பணத்தையும் நான் தரேன். அஞ்சலி பணக்கார பொண்ணு. நான் கேட்டா எவ்ளோ பணம் வேணாலும் கொடுப்பா. அத கொண்டு வந்து இவ முகத்துல அடிக்கிறேன் இருங்க.
அப்படின்னு ரமேஷ் தன்னோட பெட்ரூம்குள்ள போனான். ஒரு நாள் சாயந்தரம் சாரதா அஞ்சலி வீட்டுக்கு வந்தாங்க. சாரதா அவங்கள பரிச்சயப்படுத்திக்கிட்டு ரமேஷ பத்தி விவரமா சொன்னாங்க. அஞ்சலிக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. இவன் இவ்ளோ மோசக்காரனா? இருக்கட்டும் இருக்கட்டும், அவன் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றேன் பாருங்க. போலீஸ் கிட்ட மட்டும் போயிடாதம்மா கண்ணு, என் மருமக வாழ்க்கையே போயிடும். என் புள்ளைங்க நல்லா இருந்தாதான் என் புருஷனும் நானும் நல்லா இருப்போம். நீங்க கிரேட்டுங்க. உங்க மருமகளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு என்கிட்ட இவ்ளோ தூரம் பேசுறீங்க. நீங்க வீட்டுக்கு போங்க, இனிமே நடக்கறத நான் பாத்துக்கறேன். சாரதா சந்தோஷமா போனாங்க. மறுநாள் காலையில ரமேஷ் அஞ்சலி வீட்டுக்கு வந்தான். அஞ்சலி லக்கேஜோட ரெடியா இருந்தா.
எங்க போறோம்?
நான் மனோகரோட கிளம்புறேன் ரமேஷ்.
என்னது? நம்ம கல்யாணம்ல பண்ணிக்கலாம்னு இருந்தோம்.
ஏய் ரமேஷ், நீ என்கிட்ட இருந்த பணத்துக்காக ஆசைப்பட்டு என்கிட்ட வந்த. நான் மனோகர் கிட்ட இருக்கிற பணத்துக்கு ஆசைப்பட்டு அவன்கிட்ட போறேன்ற. நமக்குள்ள என்ன வித்தியாசம் இருக்கு? நம்மள மாதிரி பேராசை பிடிச்சவங்க ஒருத்தரை நம்பி இன்னொருத்தர் கூட வாழறது சரி வராது. நம்மள விட அதிகமா இருக்கிறவங்கள பத்தி யோசிக்கணும். பாய். அஞ்சலி இப்படி சொல்லிட்டு கிளம்பிட்டா. அப்ப வரைக்கும் அவனுக்கு எதுவுமே புரியல. கண்ணீரோட வீட்டுக்கு வந்து பெட்ரூம்ல இருந்த அனாமிகாவோட கைகளை வந்து புடிச்சான்.
என்ன மன்னிச்சிரு அனாமிகா. பணத்துக்காக உன்னையும் குழந்தைங்களையும் எவ்ளோ கஷ்டப்படுத்திட்டேன். பணத்துக்காக இனி நான் எங்கேயும் போமாட்டேன். உன்னையும் குழந்தைங்களையும் நல்லபடியா அன்பா பாத்துக்கறேன். விவாகரத்தெல்லாம் வேண்டாம்.
ரொம்ப சந்தோஷங்க. நீங்க மாறி எங்கள நல்லா பாத்துக்கறேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நான் எதுக்கு விவாகரத்து கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குழந்தைங்க ரெண்டு பேரும் அங்க வந்தாங்க. ரமேஷ் அவங்கள அன்போட எடுத்துக்கிட்டான். அன்னையில இருந்து ரமேஷ் நல்லபடியா கிடைச்ச வேலைய பாத்துக்கிட்டு குழந்தைங்களையும் மனைவியையும் நல்லா பாத்துக்கிட்டான். அதனால அவன்கிட்ட இருந்த பணத்தாசை போயிடுச்சுன்னு அனாமிகா நம்பி தன்னோட குடும்பத்தை சரி பண்ணி அதுக்கு உதவுன மாமனாரையும் மாமியாரையும் தெய்வம் மாதிரி நினைச்சு சந்தோஷமா குடும்பம் நடத்திக்கிட்டு வந்தா. நீங்களும் ரமேஷுக்கு பணத்து மேல இருந்த ஆசை போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா காமெண்ட் பண்ணுங்க.